ஸ்ரீ குருப்பியோ நமஹ. Parankundran Thiruvarul YouTube சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் நான் அன்போடு வரவேற்கிறேன். திருப்பரங்குன்றம் திருமுருகன் திருவருளால் நீங்கள் எல்லாரும் எல்லா வளமும் நலமும் பெற்று சந்தோஷமாக இருக்கணும்னு நான் முருகனை மனசார வேண்டிக்கிறேன். நாம் சின்ன சின்ன பூஜைகள் அப்படிங்கிற சீரீஸ் பார்த்துட்ருக்கோம். அந்த வரிசையில் நாம் இந்த வீடியோவில் அன்னபூரணி தேவியை குறித்த ஒரு பூஜையை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதுவும் இதுக்கு முந்தின வீடியோக்குள்ளே பார்த்த மாதிரி ஒரு 15-20 நிமிஷத்துக்குள்ளே பண்ணக்கூடிய பூஜை தான். அன்னம் அப்படிங்கிறது, அதாவது உணவு, நம்மளுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். பசிப்பிணி அப்படிங்கிறது தான் உலகத்திலே ரொம்ப பெரிய பிணி. இதை நீக்கிறது சாப்பாடு, அதாவது உணவு. இந்த உணவு நமக்கு சரியான நேரத்தில் கிடைக்கிறது அன்னபூரணி தேவியினுடைய அனுகிரகத்தால் தான். அன்னபூரணி தேவியினுடைய அருள் இருந்தால் தான் நமக்கு அன்ன பற்றாக்குறை ஏற்படாமல் இருக்கும். சரியான பக்குவத்தில், அதாவது ஸ்லோகங்கள் சொல்லிக்கிட்டே சமைச்சு அந்த அன்னத்தை சுவாமிக்கு நிவேதனம் செய்யும் பொழுது சாதாரண சாதம் பிரசாதமாக மாறுது. ஒரு சமயம் சிவபெருமான் பிரம்மஹத்தி தோஷத்தால் பீடிக்கப்பட்டிருந்த பொழுது பிரம்ம கபாலம் அவருடைய திருக்கரத்தில் ஒட்டி கொண்டு அவரை விட்டு விலகாமல் இருந்தது. அந்த சமயத்தில் அந்த பிரம்ம கபாலம் நிறையும்படியாக அன்னபிக்ஷையிட்டு அந்த பிரம்மஹத்தி தோஷத்திலிருந்து சிவபெருமான் பாதிக்கப்பட்டிருந்ததை நீக்கின மகாசக்தியான அன்னபூரணி தேவி அட்சய திருதியை தினத்தன்று அவதரிச்சதாக புராணங்கள் சொல்லுது. அன்னபூரணி தேவி இமவானி திருமகளான பார்வதி தேவியினுடைய ஒரு அவதாரமாகவே சொல்லப்படுறாங்க. அன்னபூரணி தேவி அன்னத்துக்கு மட்டுமில்லாமல் மிக அரிய வகையான சித்திகளையும் தரக்கூடிய ஒரு மகாசக்தி. இந்த அன்னபூரணி தேவிக்கு அன்னபூர்ணா தேவி சகஸ்ரநாமம், அன்னபூர்ணா தேவி அஷ்டோத்தர சதநாமார்ச்சனைன்னு மிகுந்த சக்தி வாய்ந்த ஸ்லோகங்களும் நிறைய இருக்குது. இந்த பூஜையை எனக்கு சொல்லி தந்தது என்னுடைய முகநூல் நண்பரான திருமதி கமலா நாகராஜன் அவங்க தான். அவங்களுடைய ஒரு முகநூல் பதிவில் இந்த பூஜையை பற்றி குறிப்பிட்டிருந்தாங்க. நான் அதை பற்றி அவங்க கிட்ட நிறைய சந்தேகங்கள்லாம் கேட்டு அதை அவங்கெல்லாம் நிவர்த்தி பண்ணின பிறகு நான் இந்த பூஜையை சில வாரங்கள் செஞ்சு பலனடைஞ்சேன். எனக்கு தெரிஞ்சவங்க நிறைய பேர்கிட்டையும் இதை நான் சொன்னேன். அவங்கக்கிட்டவும் சொன்னதுனால அவங்களும் இதை படி பண்ணி அவங்களுக்கும் நிறைய பலன் கிடைச்சிருக்கு. இந்த பூஜையை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் செய்யலாம். நவராத்திரி தினங்களில் 9 தினங்கள் தொடர்ந்து செய்யலாம். ஒரு குறிப்பிட்ட சில வாரங்களுக்கு செய்கிறதாக நேர்ந்துக்கிட்டு நீங்கள் சில வாரங்கள் கூட இந்த வெள்ளிக்கிழமையை செய்யலாம். இதை தினப்படியும் செய்யலாம். இந்த மாதிரியாக இந்த பூஜை செய்யும் பொழுது நமக்கு மிக அபரிமிதமான பலன்கள் கிடைக்கும். முக்கியமாக வீட்டில் பற்றாக்குறை என்பதே இருக்காது. முக்கியமாக அன்ன பற்றாக்குறை என்பதே இருக்காது. இந்த பூஜையை செய்ய தேவையான பொருட்களை பற்றி இப்போ சொல்கிறேன். முதல்ல ஒரு பித்தளை தட்டு, அப்புறம் நம்ம அரிசி அளக்க பயன்படுத்துகிறோம் இல்லையா, உழக்குன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரியான ஒரு படி. இது சின்ன அளவிலான படி இருந்தால் கூட போதும். ஒரு சின்ன அளவிலான அன்னபூரணி அம்மனுடைய விக்கிரகம். நான் என்கிட்ட இருக்கிற விக்கிரகத்தை நான் இங்கே வச்சுருக்கேன். இது நான் எப்பவும் பூஜை பண்ணுற விக்கிரகம் தான். இந்த அன்னபூரணி விக்கிரகத்துக்கு அணிவிக்க தேவையான ஒரு கருகமணி, அதாவது அம்பாளுக்கு வந்து கருகமணி ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறதுனால நான் அந்த சின்ன கருகமணி வச்சுருக்கேன். இதை நான் போடுறேன். உங்களுக்கு கொஞ்சம் பெரிய விக்கிரகமும் பெரிய கருகமணி மாலைகள் அப்படிலாம் இருந்தால் கூட நீங்கள் அதை போட்டு நீங்கள் அலங்காரம் செஞ்சுக்கலாம்.
அதுக்கப்புறம் ஒரே மாதிரியான காசுகள், என்கிட்ட ஒரே மாதிரியான தாமரைப்பூ பொறிச்ச பித்தளை காசுகள் இருக்குது. 21 காசுகள் தேவை. அந்த 21 காசுகள் வச்சுருக்கேன். 5 ரூபாய் 1 ரூபாய் நாணயங்கள் கூட நீங்கள் பயன்படுத்தலாம். வெள்ளி நாணயங்களும் நீங்கள் பயன்படுத்தலாம். அதுக்கப்புறமா 2 விரலி மஞ்சள், இதை வந்து ஒவ்வொரு வார பூஜைக்கும் உபயோகப்படுத்திக்கலாம். அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு காயின், 1 ரூபாய் 2 ரூபாய் ஏதாவது ஒரே ஒரு காயின் வேணும். இதையும் ஒரு ஒரு வார பூஜைக்கு உபயோகப்படுத்திக்கலாம். அப்புறமா மலர்கள் தேவை, 21 மலர்கள் தேவை. அது ஒரே மாதிரி ரோஜா பூவோ மல்லிகைப்பூவோ எடுத்துக்கோங்க. அப்புறம் அட்சதை இந்த பூஜைக்கு தேவை. அதுக்கப்புறமா குங்குமம். இந்த 4 விதமான பொருட்கள், அதாவது அட்சதை, குங்குமம், பித்தளை காசு, பூ, இது நாளையுமே வந்து நம்ம வந்து பூஜைக்கு உபயோகப்படுத்தணும். இப்போ நம்ம இந்த பித்தளை தட்டுலையும் இந்த படியிலையும் நம்ம சந்தன குங்குமம் வச்சு அலங்காரம் பண்ணிக்க போகிறோம். அதோட கூடவே நான் இந்த பூஜையினுடைய இன்னொரு முறைகள் பற்றியும் சொல்கிறேன். இப்போ நான் கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் இந்த வீடியோலேயே வந்து ஒரு ஸ்லோகம் உங்களுக்கு வரும். அந்த ஸ்லோகத்தை சொல்லி ஒரு ஒரு தடவையும் நீங்கள் ஒரு காசு, கொஞ்சம் அட்சதை, கொஞ்சம் குங்குமம், அதுக்கப்புறம் ஒரு பூ, இந்த மாதிரி 21 தடவை அந்த ஸ்லோகத்தை சொல்லி 21 தடவையும் மலர்கள், காசு, அட்சதை, குங்குமம் இந்த நாளையும் வந்து நீங்கள் அம்பாளுக்கு சமர்ப்பிக்கணும். ஒன்று ஒன்றுத்துக்கும் நீங்கள் தனித்தனி கிண்ணங்கள், தட்டுகள் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த குங்குமத்தை யாராவது வீட்டுக்கு வரவங்களுக்கு கொடுக்கறதுக்கு, அட்சதையை வந்து நீங்கள் வந்து யாராவது வந்தால் அவங்களுக்கு ஆசீர்வாதமாக போடுறதுக்கோ, இல்லை அவங்க கையில் கொடுத்து நீங்கள் ஆசீர்வாதம் வாங்கிக்கிறதுக்கோ, இந்த மலர்களை வந்து நீங்கள் உங்களுடைய தலையில் சூடிக்கொள்ள பயன்படுத்திக்கலாம். இல்லை நீங்கள் வீட்டுக்கு வரவங்களுக்கு வச்சு கொடுக்கலாம். அதுக்கெல்லாம் நீங்கள் உபயோகப்படுத்திக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். தனித்தனியாக 4 கிண்ணங்கள் வச்சு நீங்கள் வந்து அதை பயன்படுத்திக்கணும். இப்போ வந்து நான் இந்த படி நிறையிற அளவுக்கு அரிசியை நிரப்பிக்கிறேன். பச்சரிசி தான் நிரப்பணும். இதை தலை தட்டின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த படியினுடைய விளிம்பு வரைக்குமாக நம்ம இந்த பச்சரிசியை நிரப்பிக்கிறோம். இப்போ அதுக்கு மேலே நம்ம என்ன செய்யணும்னாக்கா இந்த அன்னபூர்ணி அம்மனுடைய விக்கிரகத்தை வைக்கணும். விக்கிரகத்தை வச்சுட்டு இதுக்கு பக்கத்தில் நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி அந்த விரலி மஞ்சளையும் 1 ரூபாய் காயினையும் வச்சு நம்ம அலங்காரம் பண்ணிக்கணும். இது தவிர வேறு ஏதாவது மாலைகள் அலங்காரத்துக்கு நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா கூட அம்பாளுக்கு போட்டு நீங்கள் அலங்காரம் செய்யலாம். முத்து மாலை இருந்ததுன்னா ரொம்ப விசேஷம், நீங்கள் அதை போட்டு கூட அலங்காரம் செஞ்சுக்கலாம். ஒரு பூ அம்பாளுக்கு வச்சு நீங்கள் அலங்காரத்தை நிறைவு செய்யணும். இதையெல்லாம் வந்து நீங்கள் வெள்ளிக்கிழமை, அதாவது நீங்கள் பூஜை செய்கிற அன்னைக்கு காலையில் செய்யணும். பூஜை செய்கிற இடத்த மெழுகி அழகாக ஒரு மாக்கோலம் போட்டுக்கோங்க. நான் தாமரப்பு கோலம் போட்டிருக்கேன். ஹிருதய கமல கோலம் தெரிஞ்சவங்க கண்டிப்பாக ஹிருதய கமல கோலமும் போடுங்க, அது ரொம்பவே விசேஷம். இந்த இடத்துல அம்பாளை அழகாக கொண்டு வந்து வச்சிருங்க. வச்சுட்டு அம்பாளுக்கு பக்கத்திலேயே ஒரு அழகான நெய் தீபம், எப்பவும் ஏற்றுற விளக்கை தவிர கண்டிப்பாக ஒரு நெய் விளக்கு ஏற்றணும். எப்பவுமே இந்த நெய் விளக்கு வந்து தானாகவே தான் அணையணும். நீங்கள் பூஜை முடிஞ்ச அப்புறம் வந்து அதை சாந்தம் பண்ணக்கூடாது. பிள்ளையார் துதி சொல்லிட்டு பூஜையை ஆரம்பிங்க. இந்த பூஜையை வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 21 தடவை நான் இப்போ ஸ்க்ரீனில் வர ஸ்லோகத்தை சொல்லி 21 மலர்கள், 21 தடவை அட்சதை, 21 தடவை குங்குமம், 21 காசுகள் வச்சு பூஜையை நிறைவு செய்யணும். நான் பூஜை நிறைவு செஞ்ச ஃபோட்டோவும் இப்போ உங்களுக்கு இந்த மாதிரி பூக்கள், காசுகள், அட்சதை, குங்குமம் வச்சு 21 தடவை அந்த ஸ்லோகத்தை சொல்லி நாம் இந்த பூஜையை செஞ்சு முடித்த பிறகு நம்ம எப்பவும் காட்டுற மாதிரியான தூப தீப ஆராதனையோட நம்ம வந்து நம்மளால் முடிஞ்ச நைவேத்தியம், ஏதாவது பால் அல்லது பால்லே சர்க்கரை போட்ட பால், அப்புறம் பாலும் பழமும் அல்லது வேறு ஏதாவது உங்களால் என்ற நிவேதனங்களை நீங்கள் அம்பிகைக்கு செஞ்சுட்டு கடைசியாக கற்பூர ஆரத்தி காட்டி நீங்கள் உங்களை நீங்களே 3 தடவை ஆத்ம பிரதர்ஷனமாக சுற்றி வந்து அம்பிகையை நமஸ்கரித்து 2 கை நிறைய பூக்களை எடுத்து அம்பாளுடைய திருப்பாதங்களை வச்சு பூஜையில் நடைபெற்றிருக்கக்கூடிய, அதாவது நமக்கு தெரியாமல் நடந்திருக்கக்கூடிய குற்றங்குறைகளுக்காக மன்னிப்பு கேட்டு முடிஞ்சதுன்னா ஆரத்தி எடுத்து, அதாவது மஞ்சள் குங்குமம் கலந்த நீரால் ஆரத்தி எடுத்து இந்த பூஜையை நீங்கள் நிறைவு செஞ்சிடலாம். இந்த பூஜையை நீங்கள் நிறைவு செஞ்ச பிறகு இந்த அன்னபூர்ணி அம்மனுடைய அந்த அலங்காரத்தை என்ன செய்யலாம் அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. அன்னைக்கு வெள்ளிக்கிழமைங்கிறதுனால அன்னைக்கு நீங்கள் இதை எதுவுமே நீங்கள் எடுக்கக்கூடாது. சனிக்கிழமை, அதாவது பூஜையை முடிஞ்ச அன்னைக்கு மறுநாள் காலையில் என்ன பண்ணணும்னா, இந்த படி நிறைய நம்ம வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இந்த அரிசியை வந்து நம்ம வந்து நம்மளுடைய அந்த அரிசி நம்ம ஸ்டோர் பண்ணுற அந்த ட்ரம்மில் சேர்க்கணும். அதை எப்படி சேர்க்கணும்னா, காலங்காத்தால சீக்கிரம் எழுந்ததா சனிக்கிழமை காலையில் சீக்கிரம் எழுந்து குளிச்சுட்டு யார்கிட்டையுமே பேசாமல், அது ரொம்ப முக்கியம், யார்கிட்டையுமே பேசாமல் இந்த அன்னபூர்ணி விக்கிரகத்தை வந்து பக்கத்தில் எங்கேயாவது எடுத்து வச்சுட்டு இந்த படியில் இருக்கிற அரிசியை நீங்கள் அரிசி ஸ்டோர் பண்ணுற அந்த ட்ரம்மில் நீங்கள் கொட்டி வைக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் அந்த பூஜையில் உபயோகப்படுத்தியிருக்கிற மலர்கள், அக்ஷதை, இதையெல்லாம் நீங்கள் உங்களுடைய யாருக்காவது வந்தால் கொடுக்கறதுக்கோ நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நீங்கள் பூவையும் குங்குமத்தையும் நீங்கள் வச்சுக்கிறதுக்கும் உபயோகப்படுத்திக்கலாம். யாராவது வந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட வந்து குங்குமம் மஞ்சள் கொடுக்கும்போது இதை ஒரு பாக்கெட்டில் போட்டு கொடுத்து இதை நீங்கள் தினப்படி வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி கூட நீங்கள் கொடுக்கலாம். இந்த பூஜையை வந்து நீங்கள் வந்து ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி ஒரு ஒரு வெள்ளிக்கிழமையும் பண்ணலாம். அதாவது சில வெள்ளிக்கிழமைகள் நீங்கள் வேண்டிக்கிட்டு நீங்கள் பண்ணலாம், தினப்படி கூட பண்ணலாம். அல்லது நீங்கள் நவராத்திரி தினங்களில் 9 நாளும் கூட இந்த பூஜையை நீங்கள் செய்யலாம். இந்த பூஜையை செய்கிறதுனால மற்ற பூஜையெல்லாம் நீங்கள் வந்து டிஸ்டர்ப் ஆகும்னு நீங்கள் நினைக்க வேண்டியதில்லை. நீங்கள் எப்பவும் செய்கிற தினப்படி பூஜையோட சேர்த்தே இந்த பூஜை செய்யலாம். மீண்டும் இந்த பூஜையை எனக்கு சொல்லித்தந்த திருமதி கமலா நாகராஜன் அவங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த பூஜையை நீங்கள் எல்லாருமே செஞ்சு பலனடையணும்னு நான் உங்கள் எல்லாரையும் நான் கேட்டுக்கிறேன். இந்த பூஜை செய்கிறதுனால உங்கள் வீட்டில் எந்த அன்ன பற்றாக்குறை உட்பட எந்த பற்றாக்குறையுமே இருக்காது. தன தானிய அபிவிருத்திகள் ஏற்படும். நீங்கள் எந்த விதமான கோரிக்கை நீங்கள் வச்சாலும் கண்டிப்பாக அது நிறைவேறும். நீங்கள் கண்ணுக்கு தெரியாத தடைகளாலேயோ கஷ்டங்களாலேயோ துன்பப்பட்டுக்கிட்டு இருந்தால் கண்டிப்பாக இந்த பூஜையை செய்யுங்க. அந்த தடைகளெல்லாம் தவிடு பொடியாகும். முக்கியமாக வேலை கிடைக்கிறதுக்கு இந்த பூஜை ஒரு சிறந்த பரிகாரமாக இருக்கும். ஏன்னா அன்னபூர்ணி தேவி அன்னத்துக்கு மட்டும் அதிபதி இல்லை, நம்ம ஆத்மாவினுடைய முன்னேற்றத்துக்கும் அம்பாளே நமக்கு அனுகிரகம் பண்ணணும். அதனால கண்டிப்பாக இந்த பூஜையை நீங்கள் எல்லாருமே செஞ்சு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் விரும்பினதெல்லாம் அடையணும்னு நானும் உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். திருப்பியும் இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஆன்மீக தகவலோடு நான் திரும்பவும் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள் எல்லார்கிட்டேருந்தும் நான் விடைபெற்றுக்கிறேன். உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இந்த வீடியோவை பார்த்ததுக்காக உங்கள் எல்லாருக்கும் நான் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது பக்கத்துலேயே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுறதுக்கு மறக்காதீங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு கரெக்டான நோட்டிஃபிகேஷனோட உங்களுக்கு வந்து சேரும். நீங்கள் அதை பார்க்க முடியும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் நண்பர்கள் எல்லாருக்குமே கண்டிப்பாக இந்த வீடியோ பற்றி சொல்லி இந்த பூஜையை செய்கிறதுக்கு நீங்கள் வந்து அவங்களுக்கு உதவி செய்யுங்க. சரிங்களா? திரும்பவும் உங்களை மீண்டும் மிக விரைவிலேயே சந்திக்கிறேன். உங்கள் எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.